தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி தாலுகாவில் கழுகுமலை அமைந்துள்ளது. இங்கு கழுகுசாலமூர்த்தி என்னும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் காட்சி தருகிறார். இது ஒரு குடைவரை கோவில். மற்ற கோவில்களில் அசுரன் தான் மயிலாக இருப்பான். எனவே மயிலின் முகம் முருகனுக்கு வலதுபுறமாக இருக்கும். ஆனால் இத்தலத்தில் இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலின் முகம் முருகனுக்கு இடப்பக்கமாக உள்ளது. எனவே சூரசம்ஹார நாட்களில் மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். இத்தலத்தில் குருவும் முருகனும் இருப்பது சிறப்பான அம்சம். எனவே குருமங்கள ஸ்தலம் என அழைக்கப்படுகிறது. கழுகுசாலமூர்த்தியை அகஸ்தியர் தினமும் பூஜிப்பதாக ஐதீகம். இக்கோயிலின் சிறப்பம்சம் மலையை குடைந்து கோயிலை மலைக்குள் அமைந்திருப்பதுதான். இந்த குடைவரை கோயிலுக்கு மலையே கோபுரமாக அமைந்துள்ளது. இந்த கோயிலை சுற்றி வர வேண்டுமென்றால் மலையையே சுற்றி வர வேண்டும். ராவணனால் ஜடாயு கொல்லப்பட ராமன் இறுதி காரியங்களை செய்ய இதை அனுமர் மூலம் அறிந்த ஜடாயுவின் தம்பி சம்பாதி என்ற கழுகு முனிவர் ராமனிடம் தன்னுடைய சகோதரனுக்கு ஈமக்கிரியை செய்ய முடியாமல் போனதை எண்ணி வருந்தி பாவம் தீர்வதற்கு வழி கேட்டார். ராமரோ கஜமுக பர்வதத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வர இதற்கான விடை கிடைக்கும் என்றார். பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் முனிவர் கஜமுக பர்வதத்திலேயே தங்கியிருக்க முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இவ்வழியே வந்தார். சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி கொண்டிருந்ததை அறிந்த முருகன் தாரகாசுரனை ஐப்பசி மாதம் திதியில் வதம் செய்தார். வதம் செய்த களைப்பை தீர கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுக்க அவருக்கு தங்கும் இடம் தந்தார் சம்பாதி. அத்துடன் சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார். இதனால் மகிழ்ந்த முருகன் சம்பாதிக்கு முக்தி தந்தார். கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதமே அவருடைய பெயரால் கழுகுமலை என பெயர் பெற்றது. இத்தகைய சிறப்புடைய கழுகுமலைக்கு செல்லுங்கள், பயன் பெறுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.